பிரதிவாதி ஜயஸ்வாந்தः வேதசின்ஹாதரோ குரு சர்வவித்யா பிரவீணோன்யோ ராகவேந்திரா ந வித்யதே. ஸ்ரீ குரு ராகவேந்திர ஸ்தோத்திரம், ஸ்லோகம் எண் பன்னெண்டு. பிரதிவாதிகளை ஜெயிப்பதும் அவர்களின் மனோநிலையை பிளப்பதும் அவருடைய அடையாளமாயிருப்பதை எப்போதும் தரிப்பவரும் சத்குருவானவரும் எல்லா வித்தைகளிலும் நிபுணரானவருமான குருநாதர் ஸ்ரீ ராகவேந்திரரை விட வேறெவரும் இல்லை. அபரோட்சீகிருத ஸ்ரீசக சமுபேட்சித பாவஜக அபேட்சித பிரதாதான்யோ ராகவேந்திரான் ந வித்யதே. ஸ்ரீ குரு ராகவேந்திர ஸ்தோத்திரம், ஸ்லோகம் எண் பதிமூன்று. ஸ்ரீயக லக்ஷ்மிபதியை தமது ஹிருதயத்தில் பிரத்யட்சமாக்கிக் கொண்டவரும் காமாதிகளை ஜெயித்தவரும் மனோபீஷ்டங்களை எல்லாம் சீக்கிரமாயும் பூர்ணமாயும் அளிப்பவருமான குருநாதர் ஸ்ரீ ராகவேந்திரரை விட வேறெவரும் இல்லை. தயாதாட்சிண்ய வைராகிய வாக்பாடவமுகாங்கிதக சாபானுகிரக சக்தோன்யோ ராகவேந்திரா ந வித்யதே. ஸ்ரீ குரு ராகவேந்திர ஸ்தோத்திரம், ஸ்லோகம் எண் பதினான்கு. தயை, கருணை, தாட்சிண்யம், வைராகியம், வாக்பன்மை முதலான குணங்களைக் கொண்டு சுயநலமின்றி எல்லோருடைய கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்பவர், சிஷ்யரை ரட்சிப்பவர், சர்வ வல்லமை படைத்தவர் ஸ்ரீ ராகவேந்திரரின்றி வேறெவரும் இல்லை. சாபானுக்கிரக என்கிற பதத்திற்கு துஷ்டர்களை நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று பொருள் கொள்ள வேண்டும். சாபம் தருதல் என்று பொருள் கொள்ளுதல் கூடாது. அனுகிரகம் செய்யும் ஸ்ரீ குருராஜர் ஒருபோதும் சாபம் தருவதில்லை. அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் என் வணக்கங்கள். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அனுகிரகத்தாலும் ஸ்ரீ ஹரிவாயுவின் கருணா கடாட்சத்தாலும் நாம் நம் Bhakthi Chinthana சேனலில் நூற்றி இருபத்தி இரண்டு வீடியோக்களை இதுவரை வெளியிட்டுள்ளோம். எந்த ஒரு காரியமும் நாம் மனதால் நினைத்தால் போதாது, அவற்றை செயல்படுத்த ஸ்ரீ ஹரி, வாயு மற்றும் குருகளின் அனுகிரகம் நிறையவே வேண்டும். அத்தகைய கிருபை நம் Bhakthi Chinthana சேனலுக்கு கிடைத்திருக்கிறது. நம் அனைத்து வீடியோக்களுக்கும் public views, likes and comments நிரம்பவே கிடைத்தும் வருகிறது. நமது சப்ஸ்கிரைபர்ஸும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறார்கள் என்பதை எனது எனது மட்டற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நாம் ஒவ்வொரு குருவாரத்திலும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் மகிமைகளை பகிர்ந்து வருகிறோம் அல்லவா? இன்றைய குருவாரத்திலும் அவரது சில மகிமைகளை நமது வீடியோ எண் நூற்றி இருபத்தி மூன்றின் மூலம் காண்போம் வாரீர். இறைவனின் உள்ளே வெளியே திருவிளையாடல்.
நூறாண்டு காலம் வாழ்க என்றுதான் எல்லோரும் வாழ்த்துவார்கள். நூறு ஆண்டுகள் பூத உடலோடு நடமாடுவது என்பது எல்லோராலும் முடியாத காரியம். மனிதர்களாய் பிறந்தவர்களில் யாரும் இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், முன்னூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லிவிட முடியாது. அவ்வளவு ஏன், நூற்றி ஐம்பது ஆண்டுகள் என்பது கூட மிக மிக அரிது. ஆனால் பல பேர் நூறு ஆண்டுகளை கடந்தும் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்தும் வருகிறார்கள். இப்போது நாம் காண இருக்கும் மகா புருஷரான ஸ்ரீ வாதிராஜரும் பூத உடலுடன் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார். இவரது காலம் கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பது முதல் கிபி ஆயிரத்தி அறுநூறு வரை, அதாவது மிகச்சரியாக நூற்றி இருபது ஆண்டுகள். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பூத உடலுடன் சுமார் எழுபத்தாறு ஆண்டுகள் சஞ்சாரம் செய்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்றில் பிருந்தாவன பிரவேசம் செய்து எழுநூறு ஆண்டுகள் ஜீவனுடன் வாசம் செய்து வருவேன் என்றருளி அவ்வாறே இருந்தும் வருவதற்கான பல நிகழ்வுகளை நாம் கண்டு வருகிறோம். மனித ஜென்மாவிற்கு இறைவன் விதித்துள்ள ஆயுட்காலம் அதிகபட்சமாக நூற்றி முப்பது முதல் நூற்றி நாற்பது வயது வரை என்று சொல் கொள்ளலாம். ஆனால் காலம் கடந்தும் புகழோடு நம்முடன் வாழ்பவர்கள் ஏதேனும் சாதித்தவர்களாக இருக்கிறார்கள். நல்ல வழியில் நடந்து நற்பண்புகளை விதைத்தவர்களாக இருக்கிறார்கள். இறை பக்தியில் தோய்ந்து நம்மையும் அதில் லயிக்கச் செய்தவர்களாக இருக்கிறார்கள். வாழும் காலத்தில் தெய்வ பக்தியோடு நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்தால் நமது சரீரம் மறைந்த பின்பும் கூட நாம் புகழோடு வாழ்ந்து வரலாம். மத்வ மதத்தை ஸ்தாபித்த ஜகத்குரு ஸ்ரீ மத்வாச்சாரியார் இன்றும் கூட பத்ரிகாசிரமத்தில் வாழ்ந்து வருவதாக ஐதீகம். ஸ்ரீ வாதிராஜர் திருவிக்ரம் சுவாமிக்கு ஆலயம் நிர்மாணித்து மூர்த்தி ஸ்தாபனம் செய்ய தனது காலத்தில் பத்ரிகாசிரமம் சென்று ஸ்ரீ மத்வரிடம் அனுமதி பெற்று வந்ததாக ஸ்ரீ வாதிராஜர் சரித்திரத்தில் உள்ளது. ஸ்ரீ வாதிராஜரும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளைப் போல் தானே அமைத்து கொண்ட பிருந்தாவனத்தில் சோதே என்னும் இடத்தில் ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசம் செய்தார். அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர் ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்கு எழுபத்தி ஓரு வருடங்களுக்கு முன்பே ஸ்ரீ வாதிராஜர் அவ்வாறு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட மகானின் சரித்திரத்தையும் அவர் புரிந்துள்ள சில மகிமைகளையும் இங்கு காண்போம் வாரீர். துளுவ நாடு, தெற்கு கன்னட ஜில்லா, கும்பாசி அல்லது கும்பகாசி எனும் க்ஷேத்திரம். சிலர் இதை ஹுவினகரே கிராமம் என்றும் குறிப்பிடுகின்றனர். மேற்படி கிராமத்தில் தேவரநாமப்பட்ட ராமாச்சாரியார் என்றும் சொல்வதுண்டு. கௌரிபாய் அல்லது சரஸ்வதி பாய் தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். நல்ல தெய்வ பக்தியோடு கூடிய குடும்பம். வீடும் வீட்டைச் சுற்றிய கொல்லைப்புறத்தில் மலர் வனங்களும் செடி கொடி மரங்களும் அமைந்த இதமான சூழல். தேவரநாமப்பட்டர் மனைவிக்கு தமது தோட்டத்தின் மீது அப்படி ஒரு ஈடுபாடு. திருமணமாகி பல காலம் மக்கட்பேறு இல்லாமையினால் அம்மையாருக்கு மலர் செடிகள் வளர்ப்பதிலும் தோட்டத்தை பேணுவதிலும் அதிக நேரத்தை செலவிட முடிந்தது. கொல்லைப்புறத்தில் ஏதும் ஆடு மாடு வந்துவிட்டால் போதும், ஓடிச் சென்று அவற்றை விரட்டி விடுவார். செடி கொடிகள் நாசமாவதை அவர் ஒருபோதும் விரும்ப மாட்டார். இந்த சூழலில் அந்த கிராமத்திற்கு ஸ்ரீ வாகீச தீர்த்தர் எனும் மடாதிபதி ஒருவர் விஜயம் செய்தார். உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணரை ஆராதிக்கவும் மத்வ மதத்தை செழிக்கச் செய்வோம் ஸ்ரீ மத்வாச்சாரியார் அஷ்டமடங்களை நிறுவியிருந்தார். அந்த அஷ்டமடங்களில் சோதே மடமும் ஒன்று. சோதே மடத்தின் மூல புருஷர் ஸ்ரீ விஷ்ணு தீர்த்தர். அவர் வழி வந்தவர்தான் அந்த கிராமத்தில் தற்போது முகாமிட்டுள்ள ஸ்ரீ வாகீச தீர்த்தர். தம்பதி இருவரும் சுவாமிகளிடம் சென்று தமது உள்ள கிடக்கையை கொட்டினாலாவது அவரது ஆசியால் தமக்கு புத்திரபாகியம் கிட்டாதா என்ற ஆதங்கத்தில் ஸ்ரீ வாகீச தீர்த்தரிடம் சென்று முறையிட்டார்கள். சுவாமி, எங்களுக்கு சகல சம்பத்துக்களும் இருந்தும் ஒரு மழலை செல்வம் இல்லையே என்று வேதனையாக இருக்கிறது. எங்களுக்கு மகவு பிறந்தால் ஒரு லட்சம் பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்வதாக அல்லது லட்சம் பொன்களால் பகவானுக்கு லட்சாபரணம் சாற்றுவதாக என் மனைவி வேண்டிக் கொண்டுள்ளார் என்று தேவரநாமப்பட்டர் கூறியதும் அவர்களை ஏறிட்ட ஸ்ரீ வாகீசர் எல்லாம் அந்த ஹரியின் லீலை என்று தமக்குள் நினைத்து கொண்டு, பட்டரே, உமக்கு புத்திர பிராப்தி உண்டு, ஆனால் ஒரு நிபந்தனை என்றார். என்ன நிபந்தனை சுவாமி, சீக்கிரம் சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று தேவரநாம பட்டர் படபடத்தார். பொறுங்கள் பொறுங்கள், நிபந்தனை என்னவென்று தெரிந்ததும் பதறக்கூடாது. தாங்கள் பதறாதபடி எங்களுக்கு அருள வேண்டும் சுவாமி. இது என்னுடைய ஆக்ஞை இல்லை, அந்த ஹரியின் பிரேரணை இது. அதாவது உங்களுக்கு பிறக்கும் குழந்தையை எங்கள் ஸ்ரீமடத்திற்கு தந்துவிட வேண்டும். சுவாமி, என்ன சுவாமி இது? எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுகிறீர்கள், சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷத்தை நீங்களே பறித்து கொண்டால் எப்படி சுவாமி? என்னப்பா நீ, உன் பாரியால் லட்சம் பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்ய தயாராக இருப்பதாய் இப்போதுதானே சொன்னாய். ஒரே ஒரு புத்திரதானம் எனக்கு செய்யக்கூடாதா? ம் ம் சரி சரி, நீங்கள் மிகவும் குழம்பி போயிருக்கிறீர்கள். தற்போது வீட்டிற்கு சென்று நாளை ஒரு முடிவோடு வாருங்கள் என்றதும் அதிக மனச்சுமையோடு தேவரநாமப்பட்ட தம்பதியர் இல்லத்திற்கு திரும்பினர். அடுத்த நாள், என்ன பட்டரே, ஏதேனும் முடிவெடுத்தீர்களா? எடுத்தோம் சுவாமி. என்ன முடிவு? நேற்றைய முடிவுதான் சுவாமி, எங்களுக்கு குழந்தை வேண்டும். சரி, அப்படியென்றால் எம்முடைய நிபந்தனையை தளர்த்தி கொள்கிறோம். சுவாமி, மிக்க நன்றி. ஆனால் அதிலே ஒரு சிறு நிபந்தனை. அதாவது குழந்தை வீட்டிற்குள் பிறந்தால் உங்களுக்கு, வீட்டிற்கு வெளியில் பிறந்தால் ஸ்ரீமடத்திற்கு. இதில் உங்களுக்கு ஆட்சேபனை ஏதும் இல்லையல்லவா? அப்பா, இந்த நிபந்தனையிலிருந்து எப்படியும் தப்பித்து விடலாம் என்றெண்ணி தங்கள் நிபந்தனையை ஏற்றுக்கொள்கிறோம் சுவாமி என்று ஆனந்த கண்ணீர் சிந்தியவாறு ஸ்ரீ வாகீச தீர்த்தரின் கால்களில் வீழ்ந்து எழுந்து அவரிடமிருந்து பலமந்திராட்சத்தை பெற்றுக்கொண்டு மனநிறைவோடு வீடு திரும்பினர். ஸ்ரீ வாகீச தீர்த்தரின் சொற்படியே பட்டரின் மனைவி சிறிது காலத்தில் கருவுற்றார். தன் மனைவியை அதிகம் எங்கும் வெளியில் அனுப்பாமல் தானே எல்லா வெளிவேலைகளையும் பட்டர் கவனித்து வந்தார். தோட்டத்தை பராமரிப்பதையும் மனைவியை குறைத்து கொள்ளச் சொன்னார். நாட்கள் நகர பிரசவ காலமும் நெருங்கியது. அதிலிருந்து முற்றிலும் வெளியே அனுப்பாமல் வீட்டிற்குள்ளேயே மனைவியை இருக்கச் செய்தார். எப்படியும் குழந்தை தமக்கே வேண்டும் என்ற ஆவலில் கண்ணும் கருத்துமாய் இருந்தார் பட்டர். அவரின் மனைவியும் அதற்கு பெரிதும் துணை நின்றார். எவ்வளவோ முன்னேற்பாடுகள் இருந்தும் எவ்வளவோ ஜாக்கிரதையாக இருந்தும் அங்கு நடந்தது என்னவோ வேறு. இறைவன் நடத்தும் திருவிளையாடல்களுக்கு அளவே இல்லை. ஒவ்வொரு ஆடலிலும் ஓர் அற்புதம் பொதிந்திருக்கும். அதை போன்ற ஒரு விளையாடலை தேவரநாமப்பட்ட தம்பதியரிடம் ஆடினான் அந்த ஹரி. அது என்ன விளையாடல்? அதைத்தான் இனி காணப்போகிறோம். ஸ்ரீ வாதிராஜரின் கீர்த்தி. பிரசவம் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம் என்று இருந்த போதிலும் கூட தேவரநாமப்பட்டரின் மனைவி வீட்டு வேலைகள் அனைத்தையும் தாமே கவனித்து வந்தார். கணவரும் ஒத்தாசை புரிந்தார் என்றாலும் கர்ப்பிணி அவ்வளவு காரியங்களை செய்து வந்தது அதிசயம்தான். அந்த நேரம் பார்த்து அவர்கள் வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் வந்து சேர்ந்தார்.
ஆயினும் முகம் கோணாது அறுசுவை அமுது செய்வதில் ஆயத்தமானார். சமையல் வேலைகள் முடிந்ததும் நீர் வைத்து இலை போட்டு தனது கணவருக்கும் உறவினருக்கும் அமுது படைத்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அவர் வீட்டு அவர்கள் வீட்டு கொல்லைப்புறத்தில் மாடு ஒன்று நுழைந்தது. அதை கண்ட பட்டரின் மனைவி தன்னை மறந்து தோட்டத்தில் உள்ள மாட்டினை விரட்ட வேக வேகமாக கொல்லைப்புறத்திற்கு சென்றார். மாடு சற்று தூரம் மெதுவாக ஓட இவரும் விரட்டியபடியே சென்றார். குறிப்பிட்ட தூரம் சென்றதும் அந்த மாடு மாயமாய் மறைந்தது. அப்பாடா என்றவாறு பட்டர் மனைவி வீடு நோக்கி திரும்பும் போதே அவருக்கு பிரசவ வலி கண்டது. எவ்வளவோ முயன்றும் அவரால் வீட்டிற்கு செல்ல இயலவில்லை. தோட்டத்திலிருந்த ஒரு மரத்தடியில் தேஜோமயமாய் ஒரு ஆண் மகவை ஈன்றெடுத்தார். உணவருந்தி எழுந்து கையலம்ப வெளியில் வந்த பட்டர் தம் மனைவி வீட்டிற்கு வெளியில் பிரசவித்திருப்பதைக் கண்டு ஒரு கணம் அதிர்ந்து போனார். இதற்காக கலங்குகிறீர்கள்? மனைவியையும் குழந்தையையும் வீட்டிற்குள் கூட்டி வாருங்கள். குழந்தை வீட்டில்தான் பிறந்தது என்று கூறிவிட்டால் போயிற்று என்றார் உறவினர். கூடாது, கூடவே கூடாது. முடிந்தால் சுவாமிகளிடம் மீண்டும் மன்றாடலாமே தவிர உண்மைக்கு புறம்பாக நடந்து கொள்ளல் கூடாது என்று அந்த இக்கட்டான சூழலிலும் பட்டர் நிமிர்ந்து நின்றார். அந்த வேளையில் அங்கு ஸ்ரீ வாகிசி தீர்த்தரே வந்துவிட, பட்டரே, தங்களுக்கு மகப்பேறு இல்லை என்ற குறை நீங்கியதல்லவா என்றதும், நீங்கிற்று சுவாமி, நீங்கிற்று. தங்கள் நிபந்தனைப்படியே குழந்தையை ஸ்ரீமடத்திற்கு தருவதற்கு சித்தமாயிருக்கிறோம். நாங்கள் ஏதோ வென்றுவிடலாம் என்று மிகவும் கவனத்துடன் இத்துணை நாட்கள் இருந்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த ஹரி மாடு ரூபத்தில் வந்து கண்ணாமூச்சி ஆடிவிட்டான். அவனை மீறி இந்த உலகில் என்ன நடந்துவிடப் போகிறது? எங்கள் குழந்தையை ஸ்ரீமடத்திற்கு தரும் உயர்ந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கப்பெற எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தோமோ என்று தேவரநாம பட்டர் உணர்ச்சி வெள்ளத்தில் மிதந்தார். பட்டரே, உங்களின் உயர்ந்த குணம் புரிகிறது. அந்த ஹரி தனக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டது போல உங்கள் தேவையையும் பூர்த்தி செய்து வைப்பான். என்ன சொல்கிறீர்கள் சுவாமி? ஆம், உமக்கு இன்னொரு மகன் பிறப்பான். உங்கள் குறை நீங்கி நிறைவு வாழ்வு வாழ்வீர்கள் என்று ஆசீர்வதித்து அக்குழந்தையை ஸ்ரீமடத்திற்கு எடுத்து வந்து அன்று முதல் சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை புகட்டி ஞானத்தோடு வளர்த்து வரலானார். தக்க பருவத்தில் அப்பாலகருக்கு கல்வியினை கற்பித்து உபநயனம் செய்வித்து ஸ்ரீ வாதிராஜ தீர்த்தர் எனும் நாமத்தோடு சந்நியாச தீட்சையையும் தந்தார் ஸ்ரீ வாகீச தீர்த்தர். ஸ்ரீ வாதிராஜர் மேலும் வேத வேதாந்தத்தில் சிறந்து விளங்க ஸ்ரீபாதராஜரின் சிஷ்யரும் ஸ்ரீ பிரகலாதரின் மறுபிறப்பும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் முற்பிறப்புமான ஸ்ரீ வியாசராஜரிடம் அனுப்பிவிட்டார். ஸ்ரீ வியாசராஜருக்கு ஆசிரம குரு பிரம்மண்ய தீர்த்தர், வித்யா குரு ஸ்ரீபாதராஜர் என்று பார்த்தோம் அல்லவா? அதுபோன்றே ஸ்ரீ வாதிராஜருக்கும் ஆசிரம குரு ஸ்ரீ வாகீச தீர்த்தர், வித்யா குரு ஸ்ரீ வியாசராஜர். ஸ்ரீ வியாசராஜரிடம் தீட்சை பெற்ற ஸ்ரீ புரந்தரதாசர் மற்றும் கனகதாசரை போன்று ஸ்ரீ வாதிராஜரும் கன்னட மொழியில் தனது ஆராதனா மூர்த்தியான ஹயவதன என்னும் முத்ரிகையுடன் அநேக கீர்த்தனைகளை இயற்றினார். ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர் மற்றும் ஸ்ரீ வியாசராஜரை போன்று ஸ்ரீ வாதிராஜரும் அநேக நூல்களை யாத்துள்ளார். அவற்றுள் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது லட்சாபரணம் என்பதாகும். தன் தாயார் தாம் பிறப்பதற்கு முன்னால் புத்திரபாகியம் கிட்டினால் லட்சம் பிராமணர்களுக்கு அன்னதானம் அளிப்பதாக அல்லது லட்சம் காசுகளால் லட்சாபரணம் சாற்றுவதாக பிரார்த்தித்து கொண்டதற்கிணங்க அதன் நினைவாக லட்சாபரணம் என்னும் நூலை இயற்றினார். இதுவன்றி ருக்மிணீச விஜயம், யுக்தி மல்லிகா, ஹயக்ரீவ ஸ்தோத்திரம், முகுந்த லீலா உள்ளிட்ட முப்பத்தி மூன்று நூல்களை இயற்றியுள்ளார். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் இரண்டு அவதாரங்களை கண்ட ஸ்ரீ விஜயேந்திரரை போல ஸ்ரீ வாதிராஜரும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரனின் இரண்டு அவதார காலங்களில் வாழ்ந்துள்ளார் என்றும் கூறலாம். ஸ்ரீ வியாசராஜரிடம் ஸ்ரீ வாதிராஜர் சிஷ்யராக இருந்தார் என்று பார்த்தோம் அல்லவா? ஸ்ரீ ராகவேந்திரரை அவர் நேரில் காணவில்லை எனினும் அவதார புருஷரின் ஜனனம் நிகழ்ந்த போது ஸ்ரீ வாதிராஜரும் பூத உடலோடு இருந்திருக்கிறார். ஸ்ரீ ராகவேந்திரர் வெங்கடநாதராய் திம்மணப்பட்டர் கோபிகாம்பாள் தம்பதியருக்கு பிறக்கும்போது ஸ்ரீ வாதிராஜரின் வயது சுமார் நூற்றி பதினைந்து. அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தாறில் அவதரித்தார். ஸ்ரீ வாதிராஜர் கிபி ஆயிரத்தி அறுநூறில் பிருந்தாவன பிரவேசம் செய்தார். ஸ்ரீ வாதிராஜர் ஸ்ரீ வெங் ராகவேந்திரர் வெங்கடநாதனாய் பிறந்தபோது பூதல உடலுடன் இருந்திருக்கிறார் என்பது தெளிவாகிறதல்லவா? ஸ்ரீ வாதிராஜர் சோதய மடத்தின் பீடாதிபதிகளாய் விளங்கிய போது பல திருத்தங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்தார். அதுவரை அஷ்ட மதங்களை சேர்ந்த பீடாதிபதிகள் ஒவ்வொருவரும் இரண்டு மாதங்கள் ஸ்ரீ கிருஷ்ணரை பூஜித்து வந்ததை இரண்டு ஆண்டுகள் என்று மாற்றியமைத்தார். அதாவது அடுத்த சுற்று ஒருவருக்கு மீண்டும் வர மேலும் பதினான்கு வருடங்கள் ஆகும். இந்த காலகட்டங்களில் தீர்த்த யாத்திரை செல்லவும் மக்களுக்கு உபதேசிக்கவும் ஸ்ரீமடத்திற்கு தேவையான நிதியை திரட்டவும் வசதியாக இருக்கும் என்ற எண்ணத்தில் இப்படி மாற்றியமைத்தார். இதன்படி இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகர சங்கராந்தி அன்று ஒரு பீடாதிபதியிடமிருந்து மற்றொரு மடத்தின் பீடாதிபதிக்கு ஸ்ரீ கிருஷ்ண பூஜையினை செய்யும் பொறுப்பை ஒப்படைக்கும் பரியாய விழா மிகச்சிறப்பாக உடுப்பியிலே இன்றும் நடைபெற்று வருகின்றது. உடுப்பி கிருஷ்ணரை பூஜிக்கும் அஷ்ட மடங்களும் முன்பு உடுப்பியில் இல்லாமல் உடுப்பியை சுற்றி வெவ்வேறு ஊர்களில் இருந்தன. சோதய மடம் என்றால் அது சோதையை தலைமையிடமாக தலைமையிடமாக கொண்டது என்று பொருள். காணியூர், பலிமார், புத்திகே என்று எல்லாரின் எல்லாமும் ஊரின் பெயரை வைத்தே அழைக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு முறையும் உடுப்பிக்கு வந்து போவது மிகவும் சிரமமாக இருந்ததால் தேர்வீதியிலேயே அஷ்டமடங்களும் அமையுமாறு ஸ்ரீ வாதிராஜர் ஏற்படுத்தி வைத்தது இன்றும் தொடர்ந்து வருகிறது. ஸ்ரீ விஜயேந்திரரை உடுப்பிக்கு அழைத்து வந்தவர் ஸ்ரீ வாதிராஜர். தேர்வீதியிலேயே மடம் அமைய விஜயேந்திரருக்கு இடம் தந்தவர் ஸ்ரீ வாதிராஜர். தர்மஸ்தலாவில் உள்ள மஞ்சுநாதரை பிரதிஷ்டை செய்தவர் ஸ்ரீ வாதிராஜர். வாதத்தில் வெல்வதில் ஸ்ரீ வாதிராஜ சூரர். இதையே கன்னடத்தில் வாதிராஜ தீர வாதದಲ್ಲಿ சூர என்பர். ஸ்ரீ வாதிராஜர் புரிந்த தீரச் செயல்களும் அநேகம். அவர் புரிந்துள்ள மகிமைகளும் அநேகம். சாதாரணமாக குதிரைகளுக்கு மிகவும் பிடித்த ஆகாரம் என்னவென்று கேட்டால் கொள்ளு என்று பதில் உடனேயே வரும். ஆனால் அடுத்து நாம் காணப்போகும் குதிரையின் ஆகாரம் கடலை. அதுவும் ராப்போதுகளில் யாரும் அறியாதவாறு சென்று தின்றுவிட்டு வரும் ஆகாரம் கடலை. ஸ்ரீ வாதிராஜரின் பின்புறத்திலிருந்து அவரின் தோள் மீது தனது முள்ளங்கால்களை வைத்து அவரின் சிரசின் மீது இருப்பதை தின்னும் குதிரை குதிரையாகும். அந்த வெள்ளைக்குதிரை புரியும் விந்தைகள் படி விந்தைகளை நாம் அடுத்து காண்போம். வெள்ளை குதிரையின் வினோதங்கள். ஸ்ரீ வாதிராஜரை தரிசிப்பதற்காக நாம் சோதே சென்றால் அது கார்காலமானால் ஜோவென்று மழை பொழியும். சிர்சியிலிருந்து சோதே செல்லும் வரை இருமருங்கிலும் இயற்கை வளம் சூழ்ந்த வ வனம் நம் மனதையெல்லாம் கொள்ளை கொள்ளும். ஆரண்யத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வாதிராஜரின் பிருந்தாவன அமைப்பும் அங்கு நடைபெறும் பூஜைகளும் நம்மை பிரமிக்க வைக்கும்.
ஸ்ரீ வாதிராஜரின் ஸ்ரீமடத்தை அடுத்து பரந்த நிலப்பரப்பு இருந்தது. அது ஸ்ரீமடத்தை சேர்ந்ததல்ல, வேறொருவருக்கு உரிமையானது. அந்த நிலத்திலே ஒரு நிலத்தின் உரிமையாளர் கடலை விதைத்திருந்தார். கடலையும் நன்கு செழித்து வளர்ந்திருந்தது. ஒரு நாள் காலையில் நிலத்தை பார்வையிட்ட அதன் உரிமையாளர் தனது நிலத்தில் ஏதோ ஜீவராசி புகுந்து ஒரு பகுதியை துவம்சம் செய்திருப்பதை பார்த்து கவலை கொண்டார். மீண்டும் அதற்கடுத்த நாள் காலையில் பார்த்தபோது மேலும் சில இடங்கள் சேதமுற்றிருப்பது சரி தெரிந்தது. சரி, இன்றிரவு எப்படியும் அது என்ன ஏது என்று கண்டுபிடித்து விட வேண்டும் என்று முடிவு செய்து அதற்காக அங்கேயே மறைவிலேயே காத்திருந்தார். சற்றைக்கெல்லாம் ஒரு குதிரையானது ஸ்ரீமடத்திலிருந்து வருவதை பார்த்தார். தன் நிலத்தை சேதப்படுத்துவதைக் கண்டு அதை விரட்டிய போது அது மீண்டும் ஸ்ரீமடத்திற்கே சென்றது. மறுநாள் காலை நிலத்தின் உரிமையாளர் நேரே ஸ்ரீ வாதிராஜரிடம் சென்று நடந்ததை கூறி முறையிட்டார். எங்கள் ஸ்ரீமடத்தில் குதிரை ஏதும் இல்லை, நீ நன்றாக பார்த்தாயா? பார்த்தேன் சுவாமி, எதற்கும் இன்றும் பார்த்துவிட்டு நாளை காலை வருகிறேன். அப்படியே செய்யப்பா. அதே போல் நிலத்தின் உரிமையாளர் அன்றிரவு கண்ணும் கருத்துமாய் தன் நிலத்தை காவல் காத்து வந்தார். நள்ளிரவில் அதே வெண்குறை குதிரை வந்தது. தன் இஷ்டத்திற்கு கடலைகளை தின்று நாசம் செய்தது. விரட்டியதும் முன்னை போலவே அது ஸ்ரீமடத்திற்குள்ளே சென்றது. இவரும் விடாமல் பின்தொடர்ந்து ஓடி வந்தார். ஸ்ரீமடத்திற்கே சென்று அந்த குதிரையை பிடித்து எல்லோரிடமும் நிரூபித்து விடலாம் என லாவகமாக இவரும் பின்னே சென்றும் தோல்விதான் கிட்டியது. மறுநாள் ஸ்ரீ வாதிராஜரிடம் வந்து, சுவாமி, நான் நன்றாக பார்த்துவிட்டேன். உங்கள் மடத்து குதிரைதான் என் நிலத்து கடலையை சேதைப்படுத்திவிட்டு மீண்டும் மடத்திற்குள்ளேயே வந்தது. நானும் பின்தொடர்ந்தேன். கையும் களவுமாக பிடித்து விடலாம் என நினைத்தேன். ஆனால் குதிரை திடீரென்று மாயமாய் மறைந்து விட்டது என்றதும், பாரப்பா, எங்கள் ஸ்ரீமடத்தில் குதிரை ஏதும் இல்லை என்று சொன்னேன். ஆனால் இங்கிருந்து தான் வருகிறது என்கிறாய். பின்னும் மீ பின்னர் மீண்டும் மடத்திற்கே வந்து மாயமாய் மறைந்து விடுகிறது என்கிறாய். என்ன பதில் சொல்வதென்றே எனக்கு தெரியவில்லை. சுவாமி, நான் சொல்வது சத்தியம். தயவு செய்து நம்புங்கள். என்னால் மேலும் இழப்பை தாங்க நிலைய இயலாத நிலையில் இருக்கிறேன். இப்போதே உங்கள் குதிரையினால் ஏகப்பட்ட இழப்பிற்கு ஆளாகியிருக்கிறேன். சரி, உன் வாதத்தை ஏற்றுக்கொள்கிறேன். ஏதோ நடக்கிறது, எல்லாம் அந்த வராகனுக்கே வெளிச்சம். எங்கள் மடத்திலிருந்து குதிரை வந்தது என்று நீ சொல்வதால் உன் நிலத்தில் ஏற்பட்ட சேதத்தின் மல மதிப்பை அளவிட்டு வா. அதை நான் ஈடு செய்து விடுகிறேன். என்னால் வேறென்ன செய்ய முடியும்? மிக்க நன்றி சுவாமி, மிக்க நன்றி என்றவாறு நிலத்தின் சொந்தக்காரர் தன் நிலத்திற்கு ஓடோடி சென்று நிலத்தை பார்த்ததும் தன் கண்கள் கூசுவதைக் கண்டு அங்கு விளைந்திருந்த அற்புதத்தைக் கண்டு மீண்டும் ஸ்ரீமடத்திற்கே வந்து மூச்சடைக்க நின்றார். அதற்குள்ளாகவா மதிப்பிட்டு விட்டாய்? மதிப்பிட முடியாத பொக்கிஷங்கள் என் நிலத்தில் உள்ளது சுவாமி. என்னப்பா சொல்கிறாய்? குதிரை சேதப்படுத்திய இடத்திலெல்லாம் தங்க கடலை கடலைகளாக கிடக்கின்றன சுவாமி. அது சாதாரண குதிரை அல்ல, தெய்வீக குதிரை. ஸ்ரீ வாதிராஜரும் தியானத்தில் அமர்ந்து ஞானத்தினால் அங்கு என்ன நடந்தது என்பதை அறிந்து கொண்டார். சுவாமி, இத்துணை நாள் குதிரையை விரட்டி விட்டு கொண்டே இருந்தேன். ஆனால் இன்றிரவு நேயத்தோடு பார்க்க துடிக்கிறேன். அதுதான் முடியாது. இனி உன்னால் அந்த குதிரையை பார்க்க இயலாது. அப்படி பார்த்துத்தான் ஆக வேண்டும் என்று முடிவெடுத்தால் உன் கண்களை நீ இழக்க நேரிடும். பார்வை போனால் பரவாயில்லை சுவாமி, பிறகு உன் விருப்பம். அன்றிரவு நிலத்தின் உரிமையாளர் அந்த குதிரையின் வரவிற்காக காத்திருந்தார். குதிரை வந்தது. அவருக்கு பார்வையும் போயிற்று. ஆனால் அவர் கவலை கொள்ளவில்லை. குதிரை உருவில் வந்தது தெய்வமே என்று உணர்ந்து வசப்பட்ட உணர்ச்சி வசப்பட்டார்.
அவரின் உயர்ந்த பக்தியை கண்ட வாதிராஜர் அந்த நிலத்தின் உரிமையாளருக்காக பிரார்த்தித்த போது அவருக்கு மீண்டும் பார்வை கிட்டியது. பார்வை கிடைத்த மகிழ்ச்சியினால் அந்த நிலப்பகுதி முழுவதையும் ஸ்ரீமடத்திற்கே தானமாக கொடுத்து விட்டார். அன்றிலிருந்து அந்த நிலத்திலிருந்து விளைந்து வரும் கடலையை வேக வைத்து அதனுடன் வெல்லம் கலந்து அதை சுவாமிக்கு நைவேத்தியம் செல்லும் பழக்கத்தை ஏற்படுத்தினார் ஸ்ரீ வாதிராஜர். அந்த நைவேத்தியத்தை ஒரு தட்டில் வைத்து அந்த தட்டினை தன் தலைமேல் வைத்துக் கொள்வார் ஸ்ரீ வாதிராஜர். குதிரை வடிவில் வரும் பகவான் வாதிராஜரின் பின்பக்கமாய் வந்து தன் முன்னங்கால்களை அவரின் தோள் மீது பதித்து நைவேத்தியத்தை புசித்து கடைசியில் கொஞ்சம் மீதம் வைப்பார். அந்த மீதத்தை தான் ஸ்ரீ வாதிராஜர் உண்பார். ஒரு நாள் அவ்வாறு மீதம் ஏதும் வைக்காமல் பகவானே அனைத்தையும் தின்றுவிட்டதை பார்த்து இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கையில் குதிரையும் கீழே சாய்ந்து வீழ்ந்து மயங்கியது. உடனே ஸ்ரீ வாதிராஜர் இறைவனை தியானித்து வாதிராஜ குல்லா என்னும் ஒரு வகை கத்திரிக்காயை வேக வைத்து குதிரைக்கு கொடுத்ததும் அது விஷம் நீங்கி துள்ளி எழும்பியது. இன்றும் கூட ஸ்ரீமடத்தில் இருக்கும் விக்கிரகத்தின் கழுத்து நீல நிறமாக இருப்பது இதன் காரணமாகத்தான். ஸ்ரீ வாதிராஜரின் சரித்திரத்திலே இந்த தெய்வீக குதிரை எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் பூதராஜனுக்கும் உண்டு. அந்த பூதராஜனை பற்றி நாம் அடுத்து காண்போம் வாரீர். பூதராஜ மகத்துவங்கள். ஸ்ரீ வாதிராஜர் நாராயண பூதத்தின் மூலம் பல காரியங்களை சாதித்தார். வாதிராஜரின் சொல்லுக்கு அது கட்டுப்படும். முடித்து வா என்றால் முடித்து வரும். ஸ்ரீ வாதிராஜர் மடத்தில் நடைபெறும் பூதராஜன் பூஜை இந்த நாராயண பூதத்திற்கு தான். நாராயண பூதம் என்பது பிரம்மராட்சதம். அது சாமானியமானதல்ல. தன்னிடம் ப வாதிட பலரை அழைக்கும், அவர்களை தோல்வியுறச் செய்து கொள்ளும். எல்லோரிடமும் அது கேட்கும் கேள்வி என்னவோ ஒன்றுதான். அதே கேள்வியை ஒரு சமயம் ஸ்ரீ வாதிராஜரை எதிர்கொண்டு எழுப்பியது. ஆ க மா வை என்பதற்கு பொருள் தெரியாமல் தான் பலர் இறந்தனர். வாதிராஜர் அதற்கான சரியான பொருளை கூறினார். பூ பூதமும் அவரை அடிபணிந்தது. விளக்கம் சொல்லாத எவரையும் நான் இதுவரை கொன்று குவித்தேன். இன்று உங்களிடம் நான் தோல்வியுற்றேன். நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராயிருக்கிறேன் என்று சோகமாய் முகத்தை வைத்துக்கொண்டு வாதிராஜரின் முன் மண்டியிட்டு நின்றது. மற்றவருக்கு தொல்லை தராமல் நல்லதை செய், அது போதும். எனது ஆணவத்தை அடக்கி கண்ணை திறந்த தங்களுக்கே தொண்டு செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னதற்கேற்ப ஸ்ரீ வாதிராஜர் பிருந்தாவன பிரவேசம் செய்யும் வரை அவருடனேயே இருந்தது. தற்போதும் இருந்து வருவதாக கருதப்படுகிறது. ஸ்ரீ வாதிராஜர் பல்லக்கில் செல்லும்போது முன்பகுதியை யாரும் அறியாவண்ணம் இந்த பூதம் சுமக்க பின்பகுதியில் பணியாளர்கள் சுமந்து வருவர். ஆனால் வெளியிலிருந்து பார்க்கும்போது முன்பகுதி அந்தரத்தில் யாரும் சுமக்காது செல்வதை போன்ற பிரமிப்பு இருக்கும். பூதம் சுமக்கிறது என்று அறியாதவர்கள் வாதிராஜர் தான் ஏதோ மந்திர சக்தியினால் இப்படி செய்கிறார் என்று நினைத்ததுண்டு. ஆனால் இந்த பெருமை ஸ்ரீ வாதிராஜரை சேர்ந்ததுதான். பூதம் சுமந்தாலும் அதனால் புகழ் வாதிராஜருக்கு சேர்ந்ததும் சரிதான். ஏனெனில் இவ்வாறு அந்த பூதத்தை அடிப்பணிய வைத்தவர் வாதிராஜர் தானே. இந்த பூதத்தை வைத்து ஸ்ரீ வாதிராஜர் வேறொரு காரியத்தையும் செய்தார். ஏமாற்றுக்காரர்கள் இப்போதுதான் என்றில்லை, எல்லா காலங்களிலும் இருப்பார்கள் போலிருக்கிறது. ஆனால் எல்லா காலங்களிலும் ஏமாற்றுக்காரர்களின் பொருட்டுத்தனத்தை தகர்க்க ஒவ்வொரு சமயம் பகா ஒவ்வொரு சமயமும் பகவான் தவறுவதில்லை. இங்கே வாதிராஜர் மூலம் அதை செய்கிறார். மந்திரவாதியானவன் தனது மந்திர சக்தியை பயன்படுத்தி நல்ல காரியங்களை செய்யலாம். அதை தவறாக பயன்படுத்தினால் எதிர்மறையாய்த்தான் இருக்கும் என்பதை அறியாத ஒரு மந்திரவாதி தனது சக்தியை தவறாக பயன்படுத்தினான். அந்த மந்திரவாதிக்கு கொஞ்ச நேரம் தன்னை மறைத்து கொண்டு மேலே சிறிது தூரம் சென்று வரும் சக்தி இருந்தது. அதை வைத்து அனுதினமும் பூஜையை முடித்துக்கொண்டு இவ்வாறு சிறிது நேரம் இல்லாமல் இருப்பான். இதை பார்ப்பவர்கள் வியந்து பேசவே, நான் பூஜையை முடித்து நேரே கலி கைலாயத்திற்கு சென்று அந்த சிவனையே கண்டு வருகிறேன். உங்கள் குறைகளை சொல்லுங்கள், அவரிடம் கேட்டு பரிகாரம் சொல்கிறேன் என்று சொல்லி அனைவரிடமும் பொன்னும் பொருளும் பெற்று ஏகமாய் வாழ்ந்து வந்தான். அவன் தங்களை ஏமாற்றுகிறான் என்பதை அறியாத மக்கள் அவனை போற்றி புகழ்ந்து புகழ்ந்தனர். அதன் காரணமாக தலைச்செருக்கு முற்றி எல்லோரையும் வீணாக ஆட்டி படைத்தான். இவ்விதம் இருக்கையில் ஸ்ரீ வாதிராஜர் ஒரு நாள் அவனை சந்திக்க நேர்ந்தது. சுற்றியிருந்தோர் அவனது புகழை பகரவே தானும் அதை பார்க்க ஆவலாய் இருப்பதாக தெரிவித்தார். அவனும் சம்மதித்து பூஜையை மேற்கொண்டு மாயமாய் மறைய தலைப்பட்ட போது ஸ்ரீ வாதிராஜர் நாராயண பூதத்தை ஏவினார். அந்த மந்திரவாதியால் தனது மந்திர சக்தியை உபயோகிக்க முடியவில்லை. நேரமாக ஆக திணறினான். செய்வதறியாது திகைத்தான். இதற்கு காரணம் வாதிராஜர் தான் என்பதை அறிந்து அவருடன் வாதம் செய்து அதிலும் தோல்வி கண்டு வேறு வழியின்றி தனது ஏமாற்று வேலையை ஒப்புக்கொண்டான். நமக்கு கைவரப்பட்டிருக்கும் மந்திர சக்தியை நல்ல காரியங்களுக்குத்தான் உபயோகிக்க வேண்டுமே தவிர தவறாக பயன்படுத்தி மக்களை ஏமாற்றக்கூடாது என்று ஸ்ரீ வாதிராஜர் கூறியதும், சுவாமி என்னை மன்னியுங்கள், நான் இதுகாரும் ஏமாற்றி பெற்ற விலையுயர்ந்த ஆபரணங்களையும் பொன் பொருள்களையும் தங்களுக்கே சமர்ப்பிக்கிறேன் என்றான். வேண்டாம் அப்பா, அவற்றை உரியவர்களிடமே சேர்ப்பித்து விடப்பா, இது அதுதான் சரி என்று ஸ்ரீ வாதிராஜர் கூறி முடிக்கும் முன் கூடியிருந்தோர், வேண்டாம் சுவாமி, அவற்றையெல்லாம் ஸ்ரீமடத்தில் சுவாமிக்கே அணிவித்து எங்களை ஆசிர்வதியுங்கள் என்றதும் அந்த மந்திரவாதி தந்த ஆபரணங்களை பெற்றுக்கொண்டார். அவை இன்றும் கூட சோதய மடத்தில் இருப்பதை அங்கு செல்பவர்கள் கண்டு களிக்கலாம். தற்போதுள்ள சோதய மடத்தின் இடமும் ஸ்ரீ வாதிராஜருக்கு ஒரு லிங்காயத அரசன் தானமாக தந்ததுதான். அங்குள்ள மடத்தை கட்டித்தந்ததும் அவன்தான். இசலூர் என்னும் கிராமத்தில் சுவாமிகள் சில காலம் தங்கியிருந்தார். தர்மா நதியின் பிறப்பிடத்திற்கு அருகில் அமைந்த ரம்யமான கிராமம் அது. அப்போது சுவாமிகளின் பெருமையை அனுபவபூர்வமாய் உணர்ந்த அந்த அரசன் சோதே என்னுமிடத்தை தானமாக தந்ததாக வரலாறு கூறுகிறது. பாருங்கள், ஸ்ரீ ராகவேந்திரரின் அற்புதங்களை தனது வாழ்விலேயே அணி அறிந்துணர்ந்த சித்தி மசூத்கான் மந்திராலயத்தை தந்தது போல இந்த சோதேவையும் ஒரு லிங்காயத அரசன் ஸ்ரீ வாதிராஜருக்கு தந்திருக்கிறான். தர்மஸ்தலா, உடுப்பி, சுப்பிரமணியா, மூகாம்பிகை, சிருங்கேரி, கோகரணம் பக்கம் சுற்றுலா செல்லும்போது தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளும் போது சோதேவிற்கும் சென்று வாருங்கள். நீங்கள் நேரில் சென்று பார்த்தால்தான் எவ்வளவு ரம்யான ரம்யமான இடம் என்று உணர்வீர்கள். சோதேவிற்கு அருகில் இருக்கும் நகரத்தின் பெயர் சிர்சி என்பதாகும். சிர்சியிலிருந்து சோதேவிற்கு பஸ்கள் உள்ளன. காலை ஏழு முப்பது, எட்டு முப்பது, பதினொன்று பதினைந்து, மதியம் பன்னிரெண்டு, பிற்பகல் இரண்டு, நான்கு பதினைந்து, மாலை ஆறு மற்றும் இரவு எட்டு மணிக்கு சிர்சியிலிருந்து பஸ்கள் செல்கின்றன. அங்கு ஸ்ரீமடத்திலேயே தங்குவதற்கு வசதி உள்ளது. சேவை செய்ய விரும்புவோர் சேவை செய்யலாம். மொத்தம் ஏழு பிரதட்சணங்கள் வந்தால் போதும். ஒவ்வொரு பிரதட்சணத்திற்கு பிரதட்சணத்திற்கும் குளத்தில் குளித்து மடியுடுத்தி வலம் வர வேண்டும். வலம் வருகையில் ஸ்ரீ ருத்ரர், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ கோபாலகிருஷ்ணர், அரசமரம், நாக உருவங்கள், வேறு சில பிருந்தாவனங்கள் என்று பெரிய வலம் வர வேண்டியிருக்கும். பூஜராஜனிடத்தில் நம் கோரிக்கையை வைத்து தேங்காயை உருட்டிவிட்டால் காரியம் கைகூடும் என்கிறார்கள். சோதே தரிசனமும் பூதராஜன் தரிசனமும் வாழ்வில் அவசியம் பெற வேண்டிய பேறுகளாகும். மத்வ மதத்திலே பூஜா காலங்களில் சுவாமிகளும் சரி மற்றோரும் சரி வலது கையில் தீபாராதனை வைத்துக்கொண்டு இடது கையிலே மணி அடிக்கும்போது அவர்கள் உபயோகிக்கும் பூஜாமணியின் மேற்பகுதியில் ஸ்ரீ ஆஞ்சநேய விக்கிரகம் இருக்கும். ஆனால் இந்த சோதேவிலே பூஜாமணியின் மேற்பகுதியில், அதாவது கையால் பிடித்து கொள்ளும் பகுதியில் நந்தி தேவர் இருப்பார். அதேபோல் திருக்குளத்தின் கரையில் ஒரு சிவலிங்கமும் உண்டு. இவையெல்லாம் எதற்கென்றால் நாராயண பூதத்தின் வேண்டுதலால் தான். எல்லாம் சரிதான். ஆனால் அந்த நாராயண பூதம் எல்லோரையும் ஆ கா மா வை என்பதற்கு பொருள் கேட்டு கொன்று வந்தது என்றும் அதற்கு வாதிராஜர் சரியான பொருள் சொல்லி தனக்கு அடிபணிய வைத்தார் என்றும் சொன்னீர்களே, அது என்ன பொருள் என்று கேட்க உங்களில் சிலருக்கு அப்போதே தோன்றியிருக்கும். ஆ என்பது ஆஷாட மாதம், ஆடி மாதம். கா என்பது கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம். மா என்பது மாக மாதம், மாசி மாதம். வை என்பது வைகாச மாதம், வைசாக மாதம், வைகாசி மாதம். இந்த நான்கு மாதங்களும் இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தவை. இந்த நான்கு மாதங்களில் பௌர்ணமி அன்று நேமமாய் பூஜைகள் செய்தால் அதன் பலன் அளவு அளவிடற்கரியது என்பதே அதன் பொருள். இறை வழிபாட்டை பற்றி கேள்வி கேட்ட நாராயண பூதத்தை பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஸ்ரீ மத்வாச்சாரியரிடம் அனுப்பி திரிவிக்ரமமூர்த்தி விக்கிரகத்தை கொண்டு சோதேவிலே பிரதிஷ்டை செய்ததாகவும் சில வரலாறுகள் கூறுகின்றன. சோதேவில் உள்ள திரிவிக்ரமமூர்த்தி வடிவிலே சிறிதாய் இருப்பது. ஆனால் உலகளந்த பெருமாளான திரிவிக்ரமமூர்த்தி வாமனராய் வந்து விண்ணிற்கும் மண்ணிற்கும் விஸ்வரூபம் எடுத்து நின்ற திரிவிக்ரமமூர்த்தி சோதேவிலே சிறிய வடிவில் இருப்பதற்கு காரணம் நாராயணபூதம் தன் கையிலே பத்ரியிலிருந்து ஏந்தி வந்ததனால் கூட இருக்கலாம். ஆனால் திரிவிக்ரமமூர்த்தி நீண்ட நெடுமாலாய் எழுந்து நிற்கும் வேறொரு க்ஷேத்திரமும் நம் தமிழகத்தில் இருக்கிறது. கிருஷ்ணபத்ரா நதிக்கரையில் அமர்ந்த அந்த அற்புத க்ஷேத்திரம். வெங்கடநாதருக்கு பரிமளாச்சாரியார் என்ற பட்டத்தை அளித்தவர் ஸ்ரீ சுதீந்திரர். இன்னும் சொல்லப்போனால் வெங்கடநாதரின் புலமையை வெளியுலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர் ஸ்ரீ சுதீந்திரர். மகா பிரசித்தி பெற்ற ஸ்ரீ விஜயேந்திரரின் சிஷ்யர் ஸ்ரீ சுதீந்திரர். ஸ்ரீ ராகவேந்திரரை அவரது சின்னஞ்சிறு பிராயம் முதல் நன்கறிந்தவர் ஸ்ரீ சுதீந்திரர். எதிர்காலத்தில் இந்த சிறுவன் தான் சகல வல்லமையும் படைத்த மகானாக வரப்போகிறான் என்று அப்போதே அறிந்திருந்தவர் சுதி ஸ்ரீ சுதீந்திரர். ஸ்ரீ விஜயேந்திரர் ஸ்ரீ ரா ஸ்ரீராமநவமி பூஜையின் போது சிறுவன் வெங்கடநாதன் தான் தனது குருவான ஸ்ரீ வியாசராஜரின் மறு அவதாரம் என்று முதன் முதலாக கூறியது ஸ்ரீ சுதீந்திரரிடம்தான். அவரின் மூல பிருந்தாவனத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு முன்புதான் ஆராதனை கொண்டாடப்பட்டது. அத்தகைய சிறப்பு அம்சங்கள் வாய்க்கப்பெற்ற ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தரை பற்றி நமது அடுத்த வீடியோவில் நாம் காண்போம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நன்றி.